நீதான் சூர்யாவா? நான் யாரு தெரியுதா?
தெரியும், கரிவர்தன், பழைய எம்எல்ஏ.
உன்னை பத்தி கேள்விப்பட்டிருக்கேன். பசங்க சொன்னாங்க, தேவராஜ் கூட இருக்கியாமே. ஏன்?
தேவராஜன் நண்பன்.
தேவராஜ் ஒரு ரவுடி, ஒரு பொறுக்கி, அவ்வளவுதான். இந்த வயசுல நான் அவனை எடுத்தேன், வேலைக்கு சேர்த்து விட்டேன், டாக்ஸி ஸ்டாண்ட் யூனியன்ல சேர்த்து விட்டேன். பத்து வருஷம் நான் போட்ட உப்ப சாப்பிட்டுட்டு எனக்கு எதிரா போயிட்டான். நன்றி கெட்டவன். அதெல்லாம் பரவாயில்ல, எனக்கு ஒரு மூத்த மகன் இருந்தான். அவனை நடு ரோட்ல நாய் மாதிரி கொன்னுட்டான்.
தெரியும். உங்க பையன் தேவராஜ கொலை பண்ண பார்த்தான், அதுவும் தெரியும். காரணம் இல்லாம தேவராஜ் எதுவும் செய்ய மாட்டான்.
இல்ல சூர்யா, உனக்கு தேவா பத்தி தெரியாது. நீ எங்கிட்ட வந்துரு, நான் உன்னை தேவராஜை விட பெரிய ஆளா பண்ணி காட்டுறேன். இந்த ஊர்ல எனக்கு அப்புறம் நீ தான் இருப்ப. வெறும் காசு பணம் இல்ல, பதவி, அந்தஸ்து, அதிகாரம் எல்லாம். என்ன சொல்ற?
தேவராஜன் நண்பன்.
புரியாம பேசுறியே. தேவராஜ் உன்னை எதுக்கு கூட வச்சிருக்கான் தெரியுமா? உன் மேல பெரிய பாசமோ நட்போ கிடையாது. உனக்கு பயம் கிடையாது. யாரா இருந்தாலும் நீ எதிர்த்து நிப்ப. நீ பக்கத்துல இருந்தா அவனுக்கு எதுவும் ஆகாது. அதான் பாசமோ நட்போ இல்ல. வா, என் கூட வா. அவன் கூட இருந்தா அழிஞ்சு சாவ.
உன் கூட வாழ்றதை விட தேவா கூட சாகிறது மேல.
நல்லா இரு.
வணக்கம் சார்.
வணக்கம் ஐயா. வணக்கம். சூர்யானே, சூர்யானே, உங்க தேவராஜனை பார்க்க வந்திருக்காரு. ஆமாண்ணே, கார்ல வந்திருக்காரு. சீக்கிரம் வாங்கண்ணே.
தேவா, என்ன இது திடீர்னு? வா.
நான் என்னடா செஞ்சேன் உன்ன மாதிரி ஒரு நண்பன் எனக்கு கிடைக்கிறதுக்கு? ஏணி வச்சா கூட இந்த தேவா சூர்யா அளவுக்கு வர முடியாது.
என்ன தேவா இது?
உன் சூர்யாவை விட்டுடு, நான் உன்னை இந்த ஊர்லயே பெரிய ஆளாக்குறேன்னு யாராவது சொல்லியிருந்தா நான் போனாலும் போயிருப்பேன். ஆனா நீ
என்ன தேவா இதை போய் பெருசு பண்ணிக்கிட்டு?
இல்ல சூர்யா, நீ தேவராஜ மாத்திர, என்ன ஒரு மனுஷனா மாத்திர. இது வரைக்கும் தேவராஜ பார்த்தா எல்லாருக்கும் பயம், ஒதுக்கிடுவாங்க. ஆனா நீ வந்ததுக்கு அப்புறம் பயம் மட்டும் இல்ல, மரியாதையும் சேர்ந்திருக்கு. என்னை பார்த்து கையெடுத்து கும்பிடுறாங்க அன்போட. நீ நல்லா இருக்கணும்னு மனசார சொல்றாங்க. யாரால? உன்னால. வந்துரு, என் கூட வந்துரு. இனிமே எங்க இருக்கக்கூடாது, என் கூட என் வீட்டுல தான் இருக்கணும். வா.
தேவா, இல்ல தேவா, எனக்கு இங்க நிறைய பந்தம் இருக்கு. என்ன சாக்கடையில தூக்கி வளர்த்துருக்காங்க. நான் பசில அலையும் போது சோறு போட்டு காப்பாத்திருக்காங்க. இவங்களெல்லாம் விட்டுட்டு எப்படி வர முடியும்?
நான் கூப்பிட்டா வர மாட்டேன். நீ
இவ்வளவு பேர் இருக்காங்க தேவா.
உனக்கு அவ்வளவு பேர் இருக்காங்க, எனக்கு நீ மட்டும் தானே இருக்க.
தேவா, தேவா,
தேவா, பாத்தியா என் பொண்ணு? இது பிறந்தப்போ நீ தான் பேரு வச்ச. உன் வீட்டு பிள்ளை மாதிரி காது குத்தி கல்யாணம் செஞ்சு வச்ச. பொம்பளை பிள்ளைங்களும் படிக்கணும்னு நீயே கூட்டிக்கிட்டு போய் ஸ்கூல்ல சேர்த்து வச்ச. இவ சமைச்சப்போ ஊரெல்லாம் கூட்டி நீ தான் சாப்பாடு போட்டு. இப்ப பாரு, என் பொண்ணு போயிடுச்சு, தூக்கு போட்டுக்கிட்டு போயிடுச்சு. வா, நீயே வந்து வாக்கரிச்சு போடு.
என்னாச்சு? எப்படி?
Sub inspector Palanivelu.
நீ பஸ்ல இருந்து நான் பார்த்தேன். எனக்கு தெரியும் இதெல்லாம் உனக்கு பிடிக்காது. நீ ஐயர் வீட்டு பொண்ணு, பரதநாட்டியம் ஆடுற பொண்ணு, பாட்டு பாடுற பொண்ணு. இந்த ரோட்ல அடி தடி சண்டையெல்லாம் உனக்கு பிடிக்காது. ஆனா இந்த சூர்யா அப்படிதான். உன்னோட ரெண்டு வயசு கம்மி அந்த பொண்ணுக்கு. கொண்டு போய் லாக்கப்ல வச்சிருந்தாங்க ராத்திரி எல்லாம். ஒரு சப் இன்ஸ்பெக்டர், நாலு கான்ஸ்டபிள், பதினஞ்சு வயசு பொண்ணு. அடுத்த நாள் வெளியே விட்டாங்க. அவன் வீட்டுக்கு போனா இருந்தா பொண்ணுவே மாட்டிக்கிட்டான். போனோம். அவங்க அப்பா அந்த பொண்ணு இப்படி கையில தூக்கிட்டு வர்றாரு. பதினஞ்சு வயசு பொண்ணு. என்ன பண்ண சொல்ற? போனே பிடிச்ச அந்த இன்ஸ்பெக்டர் விட்ட அவன் கைய. இனிமே ஒரு ஒரு பொண்ணு தொட முடியாது. ஏ, இதெல்லாம் அவனுக்கு பிடிக்காது. இந்த சூர்யா அப்படிதான். என்னாச்சு? ஏன் அழுகுற? கேக்குற இல்ல, ஏன் அழுகுற? பிடிக்கலையா? இந்த மாதிரி ஆளு, அடித்தடி ஆளு பிடிக்கல. இங்க பாரு, பின்ன என்ன?
பிடிச்சிருக்கு.
அதுக்கே அழுற?
தெரியல.
போயிட்டு வரேன் சார். சங்கரன், நான் வரட்டுமா?
போயிட்டு வாங்க ஐயா.
வணக்கம்.
வரமா? நீங்க நல்லா இருக்கணும் தம்பி. எல்லாம் இந்த மகராசி பண்ண புண்ணியம்.
கலெக்டரா மாறி போறீங்க, ரொம்ப பெருமையா இருக்கு.
தேவராஜி, பார்த்து ரொம்ப வருஷம் ஆச்சு இல்ல, எப்படி இருக்கு?
ஆண்டவர் இருக்கான், நல்ல மனுஷங்க சுத்தி இருக்காங்க. எனக்கு என்ன? நீங்க
முன்ன மாதிரி இல்லப்பா, எல்லாத்துக்கும் பொறுமையா காத்துட்டு இருக்க வேண்டியிருக்கு. வயசாயிடுச்சு இல்ல, சாவுக்கு காத்துக்கிட்டு இருக்கேன்.
யார் சாவுக்கு?
தேவராஜ், நீ மாறவே இல்லை. ஞாபகம் இருக்கா? பழசெல்லாம் மறக்கல இல்ல?
எதையுமே மறக்கல.
நீ நல்லா இருக்கணும், நூறு வருஷம் வாழணும்.
உங்க ஆசீர்வாதம்.
<laughs>
உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம்.
यजमानस्य कल्याणः। கற்பூரம் எடுத்துக்கோங்க, பிரசாதம் எடுத்துக்கோங்க. சகல சௌபாகிய பிராப்தி ரஸ்து.
தேவா, தேவா சாகாதே, தேவா சாகாதே, தேவா.